வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
காலையில டீ கடைக்கு வந்து டீ குடிக்க வந்தேன். ஒரு அருமையான பாடல் கேட்டேன். சூப்பர் பாட்டு. உண்மையிலேயே அந்த பாட்டை கேட்டு மெய் சிலிர்த்தது. இந்த அளவுக்கு குரல் வளமும் இந்த அளவுக்கு அவருடைய அந்த என்ன சொல்றது பாடலுடைய ஈர்ப்பும் வந்து என்ன கவர்ந்தது, உங்களை கவர்ந்ததான்னு சொல்லுங்க.
காவலரே வேஷமிட்டார்
காவலரே வேஷமிட்டார், காவலரே வேஷமிட்டார்,
கள்வர்களும் வேற்றுருவி கண் முன்னே
கள்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே, கள்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே
தோணுவது சாத்தியமே.
தோணுவது சாத்தியமே, தோணுவது சாத்தியமே.
காத்திருந்த கள்வருக்கு
காத்திருந்து கள்வருக்கு
கைவிலங்கு பூட்டிவிடும்
கைவிலங்கு பூட்டிவிடும்,
கண்ணுக்கு தோணாத சத்தியமே.
கண்ணுக்கு தோணாத சத்தியமே.
போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம்,
போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம், போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம்.
புரியும் அப்போது மெய்யான கோலம்.
புரியும் அப்போது மெய்யான கோலம், புரியும் அப்போது மெய்யான கோலம்.
கண்ணை நம்பாத
கண்ணை நம்பாதே,
உன்னை ஏமாற்றும்
உன்னை ஏமாற்றும்,
நீ காணும் தோற்றம்
நீ காணும் தோற்றம்
உண்மை இல்லாதது.
உண்மை இல்லாதது,
உண்மை இல்லாதது.
உண்மை இல்லாதது, உண்மை இல்லாதது.
ஓ முருகா என்று சொல்லி
ஓம் முருகா என்று சொல்லி
உச்சரிக்கும் சாமிகளை
உச்சரிக்கும் சாமிகளே,
ருத்ராட்சா பூனைகளா
ருத்ராட்ச பூனைகளாய்
வாழுறீங்க.
வாழுறீங்க.
சீமான்கள் போர்வையில
சீமான்கள் போர்வையிலே
சாமானிய மக்களை
சாமானிய மக்களை
ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க.
ஏமாத்தி கொண்டாட்டம் போடுறீங்க.
பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை,
பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை,
உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை.
உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை.
கண்ணை நம்பாதே,
கண்ணை நம்பாதே.
பொருளை கண்டவுடன்
பொன் பொருளை கண்டவுடன் பொன் பொருளை கண்டவுடன்
வந்த வழி மறந்துவிட்டு
வந்த வழி மறந்துவிட்டு வந்த வழி மறந்துவிட்டு
கண் மூடி போகிறவர் போகட்டுமே.
கண் மூடி போகிறவர் போகட்டுமே, கண் மூடி போகிறவர் போகட்டுமே.
என் மனதை நான் அறிவேன்,
என் மனதை நான் அறிவேன்,
என் உறவை நான் மறவேன்,
என் உறவை நான் மறவேன்,
எதுவான போதிலும் ஆகட்டுமே.
எதுவான போதிலும் ஆகட்டுமே.
நன்றி மறவாத நல்ல மனம் போதும்,
நன்றி மறவாத நல்ல மனம் போதும்,
என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும்.
என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும்.
கண்ணை நம்பாத
கண்ணை நம்பாதே
உன்னை ஏமாற்றும்,
உன்னை ஏமாற்றும்,
நீ காணும் தோற்றம்
நீ காணும் தோற்றம்
உண்மை இல்லாதது.
உண்மை இல்லாதது.
அறிவை நீ நம்பு,
அறிவை நீ நம்பு,
உள்ளம் தெளிவாகும்,
உள்ளம் தெளிவாகும்,
அடையாளம் காட்டும்,
அடையாளம் காட்டும்.
பொய்யே சொல்லாதது.
பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?